உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். ஆண்டவராகிய அரசர் முன்னே எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர்.
மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, அற்புத குழந்தை இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். இன்று கிறிஸ்து பிறப்பின் பெருவிழா, அனைவருக்கும் மகிழ்ச்சியான திருவிழா. அற்புத குழந்தை இயேசு உங்கள் அனைவரையும் ஆசீராலும் அன்பாலும் அமைதியாலும் நிறைக்கட்டும் என்று வாழ்த்துகின்றேன். இன்று நமது பகல் திருப்பலிய தியானத்திற்காக கொடுக்கப்படும் திருப்பாடல் 98. பல்லவியாக ஜெபிக்கும் இறைவசனம், உலகெங்குமுள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். இத்திருப்பாடல் ஒரு புகழ் பாடல். எல்லா நாடுகளில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் நீதியையும் நேர்மையையும் ஏற்படுத்தும் மெசியாவின் வருகையை குறித்து முன்னறிவிக்கும் விதமாக பாடப்பட்ட ஒரு திருப்பாடல். எனவே இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான செய்தி அறிவிக்கிற அந்த திருப்பாடலை கிறிஸ்துமஸ் நாளாகி இன்று திரு அவை பயன்படுத்துகின்றது. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்பதுதான் இத்திருப்பாடலின் முதல் வசனம் நமக்கு வழங்குகின்ற துவக்க அழைப்பாக இருக்கின்றது. புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனென்றால் அவர் வியத்தகு செயல்கள் செய்துள்ளார் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. கடவுள் வியத்தகு செயல்கள் செய்திருக்கின்றார், அதிசயமான காரியங்களை செய்திருக்கின்றார், நாம் நினைத்து பார்க்காத காரியங்களை நமக்கென செய்திருக்கின்றார். மீட்பின் வரலாற்றில் கடவுள் ஆற்றிய செயல்கள் மக்களுக்கு அருளையும் ஆசீரையும் விடுதலையையும் வாழ்க்கையையும் தந்திருக்கின்றன. முக்கியமானது, இஸ்ராயேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுவித்திருக்கின்றார். எனவே இந்த விடுதலையை குறித்து அனைவரும் பாடல் பாடுங்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள்.
அதே கண்ணோட்டத்திலே பார்க்கின்ற பொழுது இஸ்ராயலரின் அடிமைத்தனத்தை விட பாவத்தின் அடிமைத்தனம் கொடுமையானது. அலகை நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றது, கடவுளிடமிருந்து நம்மை பிரித்து வைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட கொடுமையான அடிமைத்தனையிலிருந்து கடவுள் தன் மகன் கிறிஸ்து வழியாக நம்மை விடுவித்து விடுதலையை தருகின்றார். அப்படிப்பட்ட விடுதலை கொடுத்த பெருநாள்தான் கிறிஸ்து பிறப்பின் பெருநாள். அதைத்தான் கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடுகின்றோம். எனவே அதை நாம் கொண்டாட வேண்டும். ஆண்டவருடைய இந்த மேன்மையான செயலை, வியத்தகு செயலை அறிவித்து பாட வேண்டும் என்று திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் கொடுத்த மீட்பின் செயல் அன்று நடந்தது மட்டுமல்ல, இன்றும் நடந்து கொண்டிருப்பது என்பதைத்தான் இத்திருப்பாடல் உணர்த்த விரும்புகின்றது. அவருடைய வியத்தகு செயல்கள் இன்றும் நடக்கின்றன, எதிர்காலத்திலும் நடக்கும் என்ற நம்பிக்கையும் இத்திருப்பாடல் கொடுக்கின்றது. முதல் மூன்று வசனங்களிலே கடந்த காலத்தின் நிகழ்வுகள் நினைவூட்டப்படுகின்றன. இஸ்ராயேல் வீட்டாருக்கு தந்த பேரன்பையும் உறுதிமொழியையும் நினைவு கூர்ந்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். இறைவன் வாக்கு மாறாதவர். அவர் வாக்குறுதியின்படி எல்லாவற்றையும் நிறைவேற்றியிருக்கின்றார், தமது பேரன்பை நினைவு கூர்ந்திருக்கின்றார் என்று திருப்பாடல் அறிவிக்கின்றது. 4-6 வரை உள்ள இறைவாக்கு பகுதி நிகழ்காலத்தை பற்றி பேசுகின்றது. உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் என்று அழைப்பு விடுக்கப்படுகின்றது. ஆக இந்த காலத்திலும் ஆண்டவருடைய செயல்பாடு நடக்கின்றது. 7-9 வரை உள்ள வசனங்கள் எதிர்காலத்திலும் ஆண்டவருடைய வியத்தகு செயல்கள் நடக்கும் என்று அறிவிக்கின்றன. அவர் உலகிற்கு நீதி வழங்க வருகின்றார் என்று சொல்லப்படுகின்றது. ஆக பழங்கால கிறிஸ்தவர்கள் கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் நடக்கின்ற, நடந்த, நடக்கப் போகின்ற ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை புகழும் விதமாக கிறிஸ்துமஸ் அன்று இத்திருப்பாடலை பயன்படுத்துகின்றார்கள். மேலும் இத்திருப்பாடல் கிறிஸ்துவின் அரசாட்சியை முன்னறிவிக்கும் விதமாக அமைந்திருக்கின்றது. 1-3 வரை உள்ள வசனங்கள் வலக்கரம், புனித புயம், மீட்பு, நீதி, பேரன்பு என்ற வார்த்தைகளையெல்லாம் குறிப்பிட்டு எப்படி இவையெல்லாம் கிறிஸ்துவின் பிறப்பிலே நிஜமாகிறது, உண்மையாகிறது, நிகழ்கால அனுபவமாகிறது என்று நமக்கு எடுத்துச் சொல்கின்றது.
மேலும் இத்திருப்பாடல் உலகெங்கும் வாழ்வோரை மகிழ்ச்சி கொண்டாட, மகிழ்ச்சியோடு பாட அழைப்பு விடுக்கின்றது. இஸ்ராயல் மக்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழ்வோரும் கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து மகிழ்ச்சியோடு கொண்டாடி பாடி மகிழ அழைப்பு விடுக்கின்றது. கிறிஸ்துமஸ் நாளாகி இன்று நாமும் மகிழ்வோம், எல்லோருடன் சேர்ந்து ஆண்டவரை புகழ்வோம். அருமையான திருப்பாடல் ஆண்டவரை புகழ நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஜெபம். வானக தந்தையே இறைவா, உம் ஒரே மகனை எங்கள் மீட்புக்காக அனுப்பி வைத்ததன் மூலம் உம் வியத்தகு செயலாற்றலை நாங்கள் கண்டுணர்ந்தோம். அந்த பேராற்றல் மிக்க செயல்பாட்டிற்காக நன்றி தெரிவிக்கின்றோம். நீர் எங்கள் மீது காட்டிய கருணைக்காக உம்மை புகழ்கின்றோம். எல்லோருடனும் இணைந்து உம்மை புகழ்கின்றோம். இயேசுவின் பெயரால் உம்மை புகழ்கின்றோம். எங்களை நாளிலே அன்பு, அமைதி, மகிழ்ச்சியினாலே ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.